Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
இந்த 4 போலீஸ்காரங்களை ஞாபகம் இருக்கா? முக்கொம்பில் சிறுமியிடம் அத்துமீறிய கொடூரம், வெளியாகும் பல பல வில்லங்கம். கடந்த 2023 அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி Trichy யிலிருந்து கரூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள முக்கொம்பு சுற்றுலா தலத்திற்கு தன்னுடைய காதலனோடு வந்த சிறுமி ஒருவரிடம் உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட 4 போலீசார் அத்துமீற முயன்றதாக அந்த சிறுமியும் அவரின் காதலரும் ஜீயபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதையடுத்து அங்கு விரைந்து சென்ற போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தியதில் சிறுமியிடம் அத்துமீறலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதையடுத்து ஜீயபுரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சசிகுமார், நவல்பட்டு காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர் பிரசாத், திருவெறும்பூர் பகுதியைச் சேர்ந்த எண் 6இல் பணிபுரியும் முதல் நிலை காவலரான சங்கர் ராஜபாண்டியன், ஜீயபுரம் காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர் சித்தார்த்தன் ஆகிய 4 பேர் மீதும் ஜீயபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். போக்சோவில் கைது செய்யப்பட்ட 4 பேரும் Trichy மாவட்ட SP அமைக்கும் தனிப்படை குழுவின் மூலம் நண்பர்களாகி இருக்கின்றனர். அதன் பிறகுதான் இவர்கள் தங்களுடைய கைவரிசையை காட்டியுள்ளனர். இவர்கள் அடிக்கடி இணைந்து வெளியே சென்று மது அருந்திவிட்டு கல்லூரி மாணவிகளிடம் அத்துமீறும் நிகழ்வுகளில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அதேபோல்தான் அக்டோபர் 4ஆம் தேதி முக்கொம்புக்கு 4 பேரும் அதிகாரிகளிடம் எவ்வித அனுமதியோ விடுப்போ எடுக்காமலும் உயர் அதிகாரிகளுக்கு எந்தவித தகவலும் சொல்லாமலும் சிவப்பு கலர் காரில் சாதாரண உடையில் அங்கு சென்று இருக்கின்றனர். பிறகு அங்கேயே அமர்ந்து மது அருந்திவிட்டு காவேரி ஆற்றில் குளித்துவிட்டு மதுபோதையில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் அமர்ந்து இருந்து 2 காதல் ஜோடிகளை அழைத்து மிரட்டியுள்ளனர். அதில் ஒரு காதல் ஜோடி தப்பித்து ஓடிவிட்டது. மற்றொரு ஜோடியான 17 வயது சிறுமி, அவரின் காதலரான 19 வயது இளைஞர் ஆகியோரை மிரட்டி அடித்து கஞ்சா விற்பனை செய்கிறீர்களா, உன்னை விசாரணை செய்ய வேண்டும் என்று கூறி அந்த இளைஞரை விரட்டி அனுப்பியிருக்கின்றனர். அதன் பிறகு அந்த சிறுமியை மாலை 5 மணி அளவில் வலுக்கட்டாயமாக மிரட்டி காரில் ஏற்றி இருக்கின்றனர். மதுபோதையில் அந்த சிறுமியிடம் அவரின் உடலை தொட்டு மிரட்டி பேசி அவரின் செல் எண்ணை பெற்று இருக்கின்றனர். எப்போது அழைத்தாலும் போன் பேச வேண்டும், கூப்பிடும் இடத்திற்கு வர வேண்டும் என்று மிரட்டி இருக்கின்றனர். மேலும் அவரை பற்றிய விவரங்களை கேட்டு வீடியோ பதிவும் செய்திருக்கின்றனர்.
பின்பு மாலை 6 மணிக்கு மேல் அந்த சிறுமி சத்தம் போடவும் அவரை காரை விட்டு கீழே இறக்கி விட்டதாக தெரிகிறது. அதன் பிறகு அந்த சிறுமியும் அவருடைய காதலரும் கொடுத்த புகாரின் அடிப்படையில் எஸ்ஐ உள்பட 4 பேர் மீதும் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் அவர்கள் 4 பேரையும் Trichy மாவட்ட எஸ்பி வருண்குமார் பணியிடை நீக்கம் செய்துள்ளார். தற்போது அவர்கள் சிறையில் இருந்து கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு வெளியே வந்துள்ளனர். மேலும் இந்த வழக்கை விசாரிக்க Trichy மண்டல டிஐஜி பொருளாதார குற்றவியல் தடுப்பு பிரிவு டிஎஸ்பி ரவிச்சந்திரனை விசாரணை அதிகாரியாக நியமித்தார். ஆனால் அவர் ஒருதலைபட்சமாக விசாரணை நடத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் வேறு ஒரு விசாரணை அதிகாரியை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை டிஐஜி ஏற்கவில்லை. ஆனால் குற்றம் சாட்டப்பட்ட 4 பேருக்காகவும் இந்த வழக்கில் ஆஜராகிய வழக்கறிஞர் ஜமீல் அரசு விசாரணை அதிகாரி சரியான முறையில் விசாரணை நடத்தவில்லை என கூறிய நிலையில் அதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி, இது ஒரு சீரியஸான கேஸ், இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. மனுதாரர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றம் கொடூரமானது. அவர்கள் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக தெரிவிக்கும் பட்சத்தில் ஏன் வேறொரு விசாரணை அதிகாரியை நியமிக்க கூடாது என்று கேள்வி எழுப்பியதோடு வேறு ஒரு அதிகாரியை நியமிக்கவும் முதலிலிருந்து விசாரணை நடத்த வேண்டும் என்ற தேவை இல்லை எனவும் தெரிவித்தார். விடுபட்ட இடத்திலிருந்து நடத்தை விதிமுறைகளின்படி தொடர்ந்து விசாரணை நடத்தலாம் என்றும் டிஐஜிக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய விசாரணை அதிகாரியாக ஏடிஎஸ்பி கோடிலிங்கத்தை டிஐஜி நியமித்து உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து விசாரணை தொடங்கிய அதிகாரி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வரும் வீடியோவில் காவலர்கள் 4 பேரும் செய்த அட்டகாசங்கள், அத்துமீறல்கள், பல பெண்களுடன் அவர்கள் போட்ட ஆட்டம் என அனைத்து வீடியோக்களையும் கைப்பற்றியுள்ளனர். மேலும் இந்த காவலர்கள் மூலம் பாதிக்கப்பட்ட பெண்களிடம் விசாரணையை துவக்கியுள்ளனர். விரைவில் பாதிக்கப்பட்ட பெண்களின் அறிக்கையும் காவல்துறை அதிகாரிகள் தாக்கல் செய்வார்கள் என்று கூறப்படுகிறது.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.